ஷோரூம் போனீங்கன்னா 10,000 ரூபாய்.
10,000 ரூபா.
இப்போ எங்ககிட்ட வந்து அதில் பாதி விலை தான், 6,000.
இல்லை, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரையும் அந்த சந்தை நடக்கும் நண்பர்களே. தமிழ்நாட்டிலே ஒரு பழமையான சந்தைன்னு சொல்லலாம். 200 வருஷம் பழமையான சந்தை நண்பர்களே இந்த சந்தை. இப்போ பார்த்தீங்கன்னா டி நகர், பாண்டி பஜார், புதுப்பேட்டை, ரிச்சி ஸ்ட்ரீட்டுன்னு ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு பொருளுக்கு ஃபேமஸாக இருக்கும். ஆனால் இந்த பல்லாவரம் சந்தை பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கும் நண்பர்களே. அதுதான் அந்த சந்தையோட ஃபேமஸ். நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்லேருந்து ஆஃபீஸு, இந்த மாதிரி நமக்கு தினசரியாக என்னென்ன பொருள் தேவைப்படுதோ எல்லாமே இந்த ஒரே இடத்துல கிடைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் அதை பற்றி தான் நண்பர்களே காமிக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள் நண்பர்களே. சரியா நண்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம் வாங்க நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா பித்தளையால் ஆன சிலைகள் நண்பர்களே. ஏகப்பட்ட சிலைகள், பழைய காலத்து சிலைகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி குதிரை சிலைகள், அது மட்டும் இல்லாமல் அந்த அசோக் பில்லரு, ஏகப்பட்ட சிலைகள் நண்பர்களே. ஃபுல்லாக பழைய காலத்து தான் நண்பர்களே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டெலஸ்கோப் மாதிரி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம பழைய காலத்து படங்கள்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, பைரட்ஸ் ஆஃப் the Caribbean அந்த படத்தை அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய பழைய ரூபா நோட்டு நண்பர்களே, வெளிநாட்டு ரூபா நோட்டு, நம்ம ஊர்லேயே பழைய காலத்து இந்த 500 ரூபா, 1000 ரூபா, 1 ரூபா, 10 ரூபா, இந்த மாதிரி நம்ம பழைய பழைய தாள்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. பாருங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு. ஒரு கலெக்டராக இருக்கீங்க நீங்கள், காயின் கலெக்டர், இந்த மாதிரி பழைய காலத்து ரூபா கலெக்டராக இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பல்லாவரத்துக்கு வரலாம் நண்பர்களே. வந்தீங்கன்னா ஒரு நல்ல விலைக்கு நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சேகரிச்சுட்டு போகலாம். பாருங்கள், இது பார்த்தீங்களா நம்ம பழைய காலத்தில் ஓட்டம்லாம் இருக்கும்ல, அது இருக்குது. அதுக்கப்புறம் 5 பைசா, 10 பைசா, ஏகப்பட்டது இருக்குது நண்பர்களே. காயின் கலெக்டருக்கு ஒரு பெஸ்ட்டான இடம்னு சொல்லுவேன் நண்பர்களே. அவ்வளோ காயின் வச்சுருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் நல்ல விலைக்கு தான் நண்பர்களே கிடைக்கி. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது பாருங்கள் நண்பர்களே, இந்த கிராமப்போன் எனக்கு நல்லா கண்ணை கவர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த கிராமப்போனு. இது வந்து எத்தனை அடி பீரோ?
6 அடி.
6 அடி. அது அந்த ரெண்டும் 5.5 அடி.
இது 5 அடி.
இப்போ 6 அடி பீரோ எவ்வளோ வருது?
6 அடி பீரோ வந்து ஷோரூம் போனீங்கன்னா 10,000 ரூபாய்.
10,000 ரூபா.
இப்போ எங்ககிட்ட வந்து அதில் பாதி விலை தான், 6,000 ரூபாய்.
6,000 ரூபா. 6 அடி பீரோ வந்து 6,000 ரூபாய்க்கு தரீங்க. 5 அடி பீரோ அந்த ரெண்டு எவ்வளோ?
5 அடி பீரோ வந்து 4,500.
4,500 ரூபா. சரிங்கண்ணா, சரி சரிங்க, thanks sir. நண்பர்களே, இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீல் சேர் நண்பர்களே. எல்லாமே புதுசு தான், எதுவுமே செகண்ட் ஹேண்ட் கிடையாது. எல்லாமே புது வீல் சேரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,500 ரூபா நண்பர்களே. இது பாருங்க, ஏசி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் எல்லாமே செகண்ட் ஹேண்டு தான் நண்பர்களே. இது வந்து செகண்ட் ஹேண்டு தான். அதுக்கப்புறம் ட்ரிம்மர், நல்ல நல்ல ட்ரிம்மர் வச்சுருந்தாங்க நண்பர்களே. இப்போ வெயிட்டெல்லாம் எவ்வளோனாச்சும் வருது பிளேட்டு?
தம்பிள்ஸ் எல்லாம் வந்து 75 ரூபா கிலோ.
கிலோ தம்பிள்ஸ் வந்து கிலோ 75 ரூபா.
75 ரூபா.
பிளேட்டு இது
பிளேட்டு தம்பிள்ஸ் எல்லாம் 75 ரூபா தான்.
தம்பிள்ஸு எல்லாமே கிலோ வந்து 75 ரூபா.
75 ரூபா.
அதுக்கு தகுந்த மாதிரி 10 கிலோனா 750 ரூபா அந்த மாதிரி.
750 ரூபா.
அப்போ கரலாக்கட்டை எல்லாம் எவ்வளோ வருது?
கட்டை 700 ரூபா.
கரலாக்கட்டை ஒரு கரலாக்கட்டை 700. அது வெயிட்டு
700 ரூபா.
அது சும்மா 5, 6, 7 கிலோ வருது கரலாக்கட்டை.
வெயிட் இல்லை, அது அப்படியே வரும்.
சரிண்ணாச்சு. இந்த பாரு, நம்ம பாரு எப்படின்னாச்சு?
ரேட்லாம் வந்து 50 ரூபா. ரப்பர் ரேட்லாம் வந்து 50 ரூபா.
ரப்பர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் வந்து வெயிட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபா நண்பர்களே.
50 ரூபா.
இரும்பு பார்த்தீங்கன்னா 75ஆ 70ஆ?
75.
75 ரூபா. நம்ம பாரு கம்பினாச்சு?
கம்பிலாம் எடுத்து அது பீஸ் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி.
பீஸ் ரேட்டு. அது எவ்வளோ வருது ஸ்டார்டிங்கு?
எது எடுக்கிறாங்களோ அந்த கம்பிக்கு தகுந்த மாதிரி.
தம்பிக்கு தகுந்த மாதிரி விலை. சின்ன கம்பியிலேருந்து இப்போ எவ்வளோக்கு ஆரம்பிக்கு?
சின்ன கம்பியிலேருந்து 250 ரூபாலேருந்து 1300 ரூபா வரைக்கும் இருக்குது.
300 ரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நண்பர்களே. ஸ்டார்ட் ஆகி 1300 ரூவா வரையா நண்பர் வருது. அதுபோக நம்ம திராசு படிக்கலலாம் எவ்வளோனாச்சு? கிலோ கிலோ 60 ரூபா.
படிக்கெல்லாம் கிலோ 60 ரூபா.
60 ரூபாயிலேருந்து அப்படியே ஆரம்பிச்சிக்குது.
60 ரூபா தான்.
சரிங்கண்ணாச்சி. ஸ்பானர் ஐட்டம்லாம் பீஸ் ரேட்டு,
ஸ்பேனர் ரேட்லாம் பீஸ் ரேட்டு. எந்த ஸ்பேனர் எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
நம்பருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. சரிங்கண்ணா சரிங்கண்ணாச்சி சரிங்கண்ணாச்சி, ரொம்ப நன்றிண்ணாச்சி. நண்பர்களே இப்போ பார்க்கிங்க பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக அந்த மண் கடிகாரம் நண்பர்களே, சாண்ட் வாட்ச்சு, இந்த மாதிரி கடிகார ஐட்டங்கள் எல்லாமே இந்த ஆன்டிக்ஸ் நண்பர்களே. ஃபுல்லாக பழைய காலத்து பொருட்கள் தான் எல்லாமே. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் படிக்க போகிறீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் பேக்கை வாங்கிக்கலாம். அப்படியே அடுத்து வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் நண்பர்களே. அப்படியே ஸ்கூல் பேக்கை வாங்கிட்டு சைக்கிள், பெரிய பிள்ளைகளுக்கு பெரிய பெரிய சைக்கிள் பாருங்கள். எல்லாமே ஹெர்குலஸில் இந்த ஸ்ட்ரீட் கேட்டு இந்த மாதிரி நல்ல பிராண்டட் சைக்கிள் தான் வச்சுருந்தாங்க. இப்போ சின்ன பிள்ளைங்களாம் அதுக்கு அடுத்து அப்படியே சின்ன பிள்ளைகளுக்கு சைக்கிள் பார்த்துக்கோங்க, சின்ன சின்ன சைக்கிள். இப்போ ஸ்கூலுக்கான இது முடிஞ்சிருச்சு. அப்படியே அடுத்த கடைக்கு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷூ, அங்கிட்டு சைக்கிளை வாங்கிட்டு பேக்கை வாங்கிட்டு இங்கிட்டு ஷூ கடைக்கு வந்துட்டு நீங்கள் ஷூ வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே அன்றைக்கி அந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஜாமான் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். இப்போ இதுவே நீங்கள் ஹோட்டல் போட போகிறேன், நான் ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இந்த சைடு வந்துட்டிங்கன்னா ஹோட்டலுக்கான ஜாமான், வடச்சட்டிலேருந்து அடுப்புலேருந்து எல்லா ஐட்டமும் நண்பர்களே. தோசைக்கல், பணியார சட்டி, நம்ம சைனீஸ் ஐட்டம் போடுறதுக்கு தவா எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான கம்ப்ரஸர் மோட்ரு இருக்குது பாருங்க. இப்போ மெக்கானிக்காக இருந்தீங்கன்னு வைங்களேன், அதுக்கு அடுத்த கடைக்கு வந்தீங்கன்னா மெக்கானிக் ஐட்டம், டயரு, நம்ம wheel drum, power tools, exhaust fan, இந்த மாதிரி ஐட்டம் பாருங்கள். வண்டி டூமு, ஏகப்பட்ட ஐட்டங்கள் நண்பர்களே. எல்லாமே கொஞ்சம் ஆனால் நல்ல ஐட்டமும் இருக்குது, ரிப்பேரான ஐட்டமும் இருக்குது நண்பர்களே. பார்த்து நீங்கள் தான் வாங்கணும். இது பாருங்கள் நம்ம காரில் டேஷ்போர்டில் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த சின்ன சின்ன ஃபேனு, அப்புறம் நம்ம யூடியூபருக்கு தேவையான ஐட்டம் பாருங்கள். பின்னாடி இந்த ட்ரைபேடு எல்லாம் இருக்குது, பெல்ட்டு இதெல்லாம் இருக்குது நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா பித்தளை பானை நண்பர்களே. நல்ல பித்தளைகளான பழைய காலத்து பானைகள் தான் எல்லாமே, பழைய பொருட்கள் நண்பர்களே, பித்தளையால் ஆனது. இதில் பாருங்கள் நம்ம அந்த ஃப்ளவர் வைக்கிறதுக்கு இது நினச்சி எனக்கு பிடிச்சது இதுதான் நண்பர்களே. நம்ம வீட்டுக்கு கைப்பிடி பாருங்கள், கதவுக்கு கைப்பிடி யானை தும்பிக்கையாலானது இருக்குது பாருங்க. இது நல்லா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு நண்பர்களே. சின்ன சின்ன சிலைகள் பாருங்கள், ஏகப்பட்ட சிலைகள் இருந்துச்சு. ஃபுல்லாமே பித்தளைன்னு தான் நண்பர்களே நினைக்கிறேன். நான் அவங்கள்ட்ட கேட்கல, ஆனால் சரியாக பார்க்க பித்தளை மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன சிலைகள் தான் நண்பர்களே, நிறைய பழைய காலத்து சிலைகள், சின்ன சின்ன சிலைகள் வச்சுருந்தாங்க. இது பாருங்க நண்பர்களே, இது என்னன்னு தெரியுதா? இது வந்து மெழுகுவத்தி நண்பர்களே. எனக்கே பார்க்கவுமே ஆச்சரியமாக இருந்துச்சு. இது எல்லாமே அவங்க ஹோம் மேடாக செய்கிறாங்க நண்பர்களே. ஒவ்வொரு டிசைன் டிசைனாக வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்களா நம்ம உப்பு போடுறதுக்கு வீட்டில் உப்பு மசால் பொடி போடுறதுக்கான டப்பா வச்சுருந்தாங்க நண்பர்களே. இது வந்து செராமிக்கு. இது பார்த்தீங்கன்னா உழவு சொலவு நண்பர்களே, சொலவு. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் அடுத்த கடைக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், நம்ம வீட்டுக்கு தேவையான ஜாமான் பருப்பு, எண்ணெய், பூண்டு இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்பளம். ஒரே ஒரு கடையில் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்பளத்துக்கு மட்டும் நண்பர்களே. வடகம் இந்த மாதிரி பேட்டு அப்பளம் அந்த மாதிரி இருக்குல்ல, அது ஃபுல்லாமே அப்பளத்துக்கு. அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், வத்தல் 3 வகையான வத்தல் வச்சுருந்தாங்க. குண்டு வத்தல், அதுக்கப்புறம் நீளமான வத்தல், இன்னொரு வத்தல் எனக்கு என்னென்னு தெரியல நண்பர்களே. அது கடைக்கு அடுத்த கடைக்கு வந்துட்டிங்கன்னா ஃபுல்லாக கருவாடு ஐட்டம் தான் நம்ம ஐட்டம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி ஃபுல்லாக கலப்பு கருவாடு நண்பர்களே. என்ன கருவாடு கிடக்குன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாக மிக்சிங்கில் அக்கா போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கலப்பு கருவாடு.
அவ்வளோ மணமாக இருந்துச்சு நண்பர்களே. பக்கத்தில் போகுமே ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 வகையான மீனை கருவாடு போட்டு வச்சிருக்கும் போல், அந்த அளவுக்கு ஏகப்பட்ட மீன் வச்சுருந்துச்சு நண்பர்களே. ஃபுல்லாக அவ்வளோ பக்குவமாக நல்ல கருவாடாக இருந்துச்சு. அப்படியே நான்வெஜ் முடிஞ்சு அடுத்து வர வந்தீங்கன்னா வெஜ் ஐட்டமாக இருக்கும். ஃபுல்லாக காய்கறி ஐட்டங்களை வாங்கிக்கலாம் நண்பர்களே. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. அப்படியே அடுத்த கடைக்கு வந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஸ்நாக்ஸ் நம்ம மிச்சரு சேவு எல்லாம் வாங்கிக்கலாம். எங்கள் ஊரில் மயில் இருக்க காட்டில் கிடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டு வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. பாருங்க, இது கவட்டப்புல்லு, நல்லா கவட்டப்புல்லு செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்த கடைக்கு வந்துட்டிங்கன்னு வைங்களேன், பைப் ஐட்டம், வீட்டில் நம்ம தேவையான நல்லி, இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் நண்பர்களே, ஓஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அங்கே கடைக்கு நல்லா இருக்குது நண்பர்களே. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா பெட்ஸ் லவருக்கான ஐட்டம் நண்பர்களே. இப்போ வீட்டிலே நம்ம கோழி வாத்து எல்லாம் வளர்க்க போகிறீங்கன்னா நீங்களும் இங்கேயே வந்துக்கலாம். வான்கோழியிலேருந்து எல்லாமே இருக்குங்க. முயலை பாருங்கள், நல்லா அழகழகான முயல்கள் வச்சுருந்தாங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அது பீக்கிங் டக்கு நண்பர்களே, பீக்கிங் வாத்து, பிராய்லர் வாத்தும்பாங்க நண்பர்களே. அது இது பார்த்தீங்கன்னா கூஸ் வாத்து நண்பர்களே. அந்த வாத்து இந்த வாத்தும் வேறு வேறு வாத்து. இது பாருங்கள், நல்ல நல்ல வான்கோழிகள் வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய வான்கோழியாகவே இருந்துச்சு முட்டை விடுற பருவத்தில். அது மட்டும் இல்லாமல் கோழிகளும் இருந்துச்சு நண்பர்களே. நாட்டுக்கோழி, கிராஸ் கோழி எல்லாம் இருந்துச்சு. ஆடும் இருக்குது நண்பர்களே. நல்லா கட்டை கட்டை ஆடாக தான் இருந்துச்சு. வீட்டில் வளர்க்குறதுக்கு வாங்கிக்கலாம். ஆடு இருந்துச்சு. புறா பாருங்கள், ஃபேன்டைல் புறா, அழகான புறா இருந்துச்சு. கொண்டப்புறாவும் இருந்துச்சு நண்பர்களே. அடுத்து அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டிங்கன்னா அந்த லவ் பேர்ட்ஸ் செக்ஷன் நண்பர்களே. பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலர் கலராக இருக்குது, எல்லாம் டபுள் கலரு ட்ரிபிள் கலர்லலாம் இருக்குது. ஒயிட் பியூர் ஒயிட்லேயும் பாருங்கள் பறவை எப்படி இருக்குன்னு அழகாக இருக்குது. நல்ல அழகழகான பறவைகள். இது காக்டெயில் நண்பர்களே, காக்டெயிலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு இப்போ பெரிய பறவை வேண்டாம், சின்ன பறவை குஞ்சுலேருந்து நான் வளர்க்க போகிறேன்னா இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குஞ்சாக இருக்கும் நண்பர்களே. அப்படியே பிறந்த குஞ்சுகள் பாருங்கள், இதை வாங்கி நீங்கள் ட்ரெயின் பண்ணி வளர்க்கலாம். அப்படியே இப்போ பறவை எனக்கு பிடிக்கல, நாய் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா நாய்க்குட்டியிலும் பாருங்கள், அழகழகான குட்டிகள் நண்பர்களே, நல்ல குட்டிகளாக இருக்குது. ஃபாரின் ப்ரீடும் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம நாட்டு ப்ரீடும் இருந்துச்சு நண்பர்களே. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா விதை நண்பர்களே. நான் இப்போ என் தோட்டம் பண்ண போகிறேன், எனக்கு இப்போ விதை தேவைப்படுதுனால நீங்கள் நேராக பல்லாவரம் சந்தைக்கே வந்துருங்க. வந்தீங்கன்னா நல்ல அழகழகான விதைகள் நண்பர்களே, விதவிதமான விதைகள்லாம் இருக்குது. நான் எனக்கு விதை போட்டு எனக்கு வளர்கிறதுக்குலாம் எனக்கு லேட் ஆகும்னு சொன்னீங்கன்னா அடுத்த கடைக்கு போயிருங்க. போயிட்டீங்கன்னா ஃபுல்லாக செடி, ஒரே கடை ஃபுல்லாக செடியாகவே இருக்கும் நண்பர்களே. பெரிய பெரிய கன்றுகளாகவே இருக்கும், அதையும் வாங்கிட்டு போயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வளர்க்குறோன்னு நினைக்கிங்கன்னா அதுக்கு அடுத்த கடைக்கு வந்துருங்க. வண்டினா எல்லா கலர் மீன்கள் தான் நண்பர்களே, அதுவும் வாங்கிக்கலாம். நீங்கள் போயிட்டீங்கன்னா கலர் மீன்களாக வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா வளையல், சின்ன பிள்ளைகளுக்கு வளையல், பெரிய பிள்ளைகளுக்கு வளையல், மோதிரம், ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க நண்பர்களே. சரியா நண்பர்களே, இன்னும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பார்ப்போம். சரியா நண்பர்களே.